வணக்கம். இந்தியாவின் ஏவுகணை சோதனைகளைச் சுற்றி கடந்த சில மாதங்களாக சில முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் வான்வழி மற்றும் கடல்வழி பாதுகாப்பு துறைகளில் ஒரு வகையான ஒளிவு மறைவு நடைபெறுகிறதோ என்று சந்தேகிக்கும் விதத்தில் உள்ளது நிலைமை. இந்தியாவின் drdo ஒவ்வொரு முக்கிய ஏவுகணை சோதனைக்கு முன்பாக NOTAM எனப்படும் அறிவிப்பை வெளியிடுவது வழக்கம். NOTAM என்றால் நோட்டீஸ் டு ஏர்மன் என்பதன் சுருக்கமாகும். அதாவது ஏவுகணை சோதனை நடைபெற இருக்கும் குறிப்பிட்ட வான்வெளி மற்றும் கடல் பகுதிகளில் விமானங்களோ அல்லது கப்பல்களோ செல்லக்கூடாது என்பதற்கான பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிப்பாகும். ஆனால் சமீப காலமாக அவ்வாறான நோட்டாம்கள் கடைசி நேரத்தில் திடீரென இந்தியாவால் ரத்து செய்யப்படுவது ஒரு தொடர்ச்சியான நடைமுறையாக மாறியுள்ளது. இது சாதாரண தொழில்நுட்ப கோளாறுகளால் ஏற்படும் விஷயம் அல்ல. இந்திய பெருங்கடலில் செயல்பட்டு வரும் சீன உளவு மற்றும் ஆய்வு கப்பல்கள் ஏற்படுத்தும் மிக கடுமையான பாதுகாப்பு சவால்களை கருத்தில் கொண்டுதான் இந்தியா மேற்கொள்ளும் திட்டமிட்ட தந்திரபரமான நடவடிக்கையாகவே இதை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆகஸ்ட் மாதத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு ஏவுகணை சோதனைக்கான NOTAM அறிவித்து அந்த சோதனை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. அது அக்னிவரிசை ஏவுகணையோ அல்லது பிரகார் போன்ற ஏவுகணையாகவோ இருக்கலாம் என பாதுகாப்பு வட்டாரங்களில் கருதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபரில் ஆயிரத்து நானூற்று எண்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட மற்றொரு சோதனையும் எந்த தடையுமின்றி நடத்தப்பட்டது. அவ்வாறு குறைந்த தூர தாக்குதல் வரம்பை கொண்ட இந்த ஏவுகணை சோதனைகள் நடந்தபோது சீன உளவு கப்பல்கள் கண்காணிப்பு பகுதியிலிருந்து வெகு தூரத்தில் இருந்திருக்கலாம் என்று ஊகிக்க முடியும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில் இரண்டு முக்கியமான NOTAM ரத்துகள் நிகழ்ந்துள்ளன. முதல் நிகழ்வு டிசம்பர் ஒன்று முதல் நான்கு வரை அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு NOTAM. அது சுமார் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை இலக்காக கொண்ட ஒரு ஏவுகணை சோதனைக்காக வெளியிடப்பட்டது. பாதுகாப்பு நிபுணர்கள் அது இந்தியாவின் அணுத்தடுப்பு அமைப்பின் முக்கிய அங்கமான கே போர் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையின் சோதனையாக இருக்கலாம் என்றும், சிலர் அது அக்னி ஃபைவ் அல்லது அக்னி சிக்ஸ் ஏவுகணை சோதனையாகவும் இருக்கலாம் என்றும் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். ஆனால் அது குறித்து அதிகாரப்பூர்வ விவரங்கள் டிஆர்டிஓவால் வெளியிடப்படவில்லை. டிசம்பர் ஒன்று முதல் நான்கு வரையிலான காலகட்டத்தில் அந்த சோதனை நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கு முந்தைய நாளான நவம்பர் முப்பது அன்று அந்த NOTAM ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பதிலாக டிசம்பர் பதினொன்றாம் தேதி வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு புதிய NOTAM அறிவிக்கப்பட்டது. அதாவது அந்த சோதனையை முழுமையாக கைவிடாமல் குறைந்த தூரத்தில் ஒரு சோதனை நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. அதன் மூலம் சீன உளவு கப்பல் துல்லியமான தரவுகளை சேகரிக்க முடியாத வகையில் இந்தியா திட்டமிட்டே ஒரு நடவடிக்கையை எடுத்ததென்பது தெளிவாகிறது. இரண்டாவது முக்கிய நிகழ்வு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழு முதல் இருபது வரை அறிவிக்கப்பட்ட மற்றொரு நோட்டாமும் அது ரத்து செய்யப்பட்டதுமாகும். இந்த முறையும் சுமார் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை உறுதிப்படுத்தி NOTAM வெளியிடப்பட்டது. ஆனால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அந்த எச்சரிக்கை திரும்பப் பெறப்பட்டது. காரணம், அந்த சோதனை பகுதியில் ஐந்து சீன ஆய்வு கப்பல்கள் செயலில் இருந்ததாக கூறப்படுகிறது.
இவ்வாறான சூழலில் சோதனை தொடர்பான டெலிமெட்ரி தரவுகள் சீனாவுக்கு கசிவதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்தியா அந்த முக்கியமான முயற்சியை ஒத்திவைத்துள்ளது. இது முதல் முறையல்ல, இதற்கு முன்பும் இதுபோன்ற NOTAM ரத்துக்கள் நிகழ்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் யுவான் வாங் போன்ற சீன உளவு கப்பல்களின் இருப்பு காரணமாக இந்தியா நீண்ட தூர ஏவுகணை சோதனைகளை தள்ளி வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் இந்த NOTAM ரத்துகளுக்கு பின்னால் உள்ள முக்கிய காரணம் சீன ஆய்வு கப்பல்கள்தான் என்பது தெளிவாகிறது. அந்த கப்பல்கள் சாதாரண கண்காணிப்பு கப்பல்கள் அல்ல, அவை அதிநவீன டெலிமெட்ரி கண்காணிப்பு அமைப்புகள், ஹைட்ரோகிராபிக் சென்சார்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ரெடார் கருவிகளுடன் கூடிய இராணுவ உளவு சேகரிப்பு தளங்களாக செயல்படுகின்றன. அவற்றின் முதன்மையான இலக்கு ஏவுகணை சோதனைகளின் டெலிமெட்ரி தரவுகளை சேகரிப்பதாகும். சோதனை நடைபெறும் போது ஏவுகணையின் இயந்திர செயல்திறன், ஏதேனும் கோளாறுகள் இருந்தால் அவை, வழிநடத்தும் அமைப்பின் செயல்பாடு, கட்டுப்பாட்டு அமைப்புகளின் பலம் மற்றும் பலவீனங்கள் ஆகிய அனைத்தையும் சீனா துல்லியமாக பதிவு செய்ய முயற்சிக்கிறது. அதன் மூலம் இந்திய ஆயுதங்களின் தொழில்நுட்ப ரகசியங்கள் கசிவதற்கான அபாயம் உருவாகிறது. அவ்வாறு ரகசியங்களை தெரிந்து கொண்டால் அவற்றின் அடிப்படையில் எதிர்ப்பு நடவடிக்கைகளை திட்டமிடுவார்கள் எதிரிகள். அதோடு மட்டுமல்லாமல் ஏவுகணையின் பறக்கும் பாதை, தாக்கும் இடம், அதிகபட்ச தூரம் மற்றும் இலக்கில் தாக்கும் துல்லியம் போன்ற தகவல்களையும் அவர்கள் கண்காணிக்க முடியும். அதன் அடிப்படையில் சீனா தமது ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை இந்திய ஏவுகணைகளுக்கேற்ப சரி செய்து துல்லியமான பாதுகாப்பு திட்டங்களை உருவாக்க முடியும். மேலும் இந்தியா பயன்படுத்தும் ரெடார்களில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளையும் அவர்கள் பதிவு செய்வார்கள். அதன் மூலம் சீனாவின் மின்னணு போரியல் அமைப்புகளை இயந்திர ரெடார் அலைகளுக்கு ஏற்றவாறு தயார்படுத்த முடியும். அதற்கு மேலாக கடலடி புவியியல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு தகவல்கள் சேகரிப்பும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும். இந்தியாவின் அணு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய உதவும் கடலடி புவியியல் தகவல்களை அந்த கப்பல்கள் சேகரிக்கின்றன. ஏவுகணை ஏவப்படும் போது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து வெளிவரும் ஒலி அடையாளங்களை பதிவு செய்வதன் மூலம் கே போர் போன்ற ஏவுகணைகளின் ஒளிச்சுவடுகளை சீனா அடையாளம் காண முடியும். போர்ச்சூழலில் அதன் மூலம் அந்த நீர்மூழ்கி கப்பல்களையும் ஏவுகணைகளையும் துல்லியமாக கண்காணிக்க அவர்களுக்கு வசதி கிடைக்கும். மேலும் கடலடி தரையின் முப்பரிமாண வரைபடங்கள், நீரின் வெப்பநிலை, உப்புத்தன்மை போன்ற விவரங்களையும் அவர்கள் சேகரிக்கிறார்கள். இந்த தகவல்கள் கடலில் ஒலி அலைகள் எவ்வாறு பயணிக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள உதவுவதால் சீன சொனார் அமைப்புகளை இந்திய நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறியும் விதமாக மிக துல்லியமாக அமைத்துக் கொள்ள முடியும். இந்த அளவுக்கு முக்கியமான ரகசிய தகவல்கள் கசிவதற்கான அபாயம் இருப்பதால் தான் இந்தியா அறிவித்த நோட்டாம்களை திடீரென ரத்து செய்கிறது. இந்தியா தற்போது எதிர்கொள்ளும் இரட்டை தந்திர சவால்களை இது வெளிப்படுத்துகிறது. ஒன்று, நமது முக்கிய ஆயுதங்களின் தொழில்நுட்ப விவரங்களை பாதுகாப்பதாகும். மற்றொன்று, சீனா இந்திய பெருங்கடலில் ஒரு பெரிய கடலியல் தரவு தொகுப்பை உருவாக்குவதால் நீண்டகால அடிப்படையில் நமது கடற்படைக்கு ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்வதாகும். அதற்கான இந்தியாவின் பதில்தான் சோதனைகளை முழுமையாக கைவிடாமல் சாதகமான சூழ்நிலைக்காக காத்திருப்பது. தேவையான நேரங்களில் குறைந்த தூர சோதனைகளை நடத்துவது, சீன கப்பல்கள் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி திடீர் NOTAM வெளியிட்டு சோதனை செய்வது போன்ற பல தந்திரங்களை இந்தியா கையாள்கிறது.
தற்போது சில சோதனைகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் இந்த நீண்ட தூர ஏவுகணை சோதனைகள் அனைத்தும் கடுமையான ரகசியத்துடனும் வேறு முறையில் விரைவில் நடத்தப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது இந்தியா நிலத்தில் மட்டுமல்ல கடலிலும் ஒரு கடுமையான மூலோபாய போட்டியை எதிர்கொண்டு வருகிறது. அதனால்தான் இந்திய கடற்படையை மேலும் வலுப்படுத்துவதற்காக புதிய திட்டங்கள், புதிய போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் தொடர்ந்து சேவையில் இணைக்கப்பட்டு வருகின்றன. எத்தனை சவால்கள் எழுந்தாலும் இந்தியா அனைத்தையும் மீறி உலகின் நம்பர் ஒன் சக்தியாக உயரும். ஜெய்ஹிந்த்.